வணக்கம் மக்களே, இந்த வீடியோவானது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமினேஷன் குறிப்பாக வர ஜூலை பன்னெண்டாம் தேதி நடக்கவுள்ள குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் தயாராகி கொண்டிருக்கும் மாணவர்களுக்கான ஒரு இனிப்பான செய்தி தான். டிஎன்பிஎஸ்சி வந்து பல்வேறு தேர்வுகள் நடத்துது வருஷத்தில். Group four, group two, group two A, group one, அதுக்கப்புறம் இந்த டெக்னிக்கல் தொழில்நுட்ப சார்ந்த பல்வேறு தேர்வு நடத்துது. இதில் இப்போ இந்த ஆண்டு காலாண்டில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இப்போ முதல் தேர்வாக வந்து இப்போ குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் நடக்க போகுது வர ஜூலை பன்னெண்டாம் தேதி. இதற்கான நோட்டிஃபிகேஷன் வந்து கடந்த ஏப்ரல்லே வெளியிடப்பட்டு மே வந்து மே இருபத்தி மூணாம் தேதி லாஸ்ட் டேட்டாக முடிஞ்சிச்சு. கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதும் இருபது லட்சம் இளைஞர்கள் தேர்வர்கள் வந்து இந்த தேர்வுக்கு வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடியுது. இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷனோட தகுதி வந்து டென்த்து தான். விஏஓ, ஜூனியர் அசிஸ்டன்ட் போன்ற பல்வேறு போஸ்ட்டு, அதாவது அரசு பணியில் அரசு பொதுத்துறை நிறுவனத்தில் உள்ள குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன்ஸ் அதுக்கு தான் வந்து அந்த குரூப் ஃபோர் பணிக்கு தான் வந்து இந்த தேர்வு வெளியிடுறாங்க. ஒரு சிங்கிள் ஸ்டேஜ் எக்ஸாமினேஷன், கொள்கூறி வினாவிடை அப்படிங்கிற மாதிரி ஓஎம்ஆர் ஷீட் இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதில் வேக்கன்சிஸ் கால்ஃபார் பண்ணது எவ்வளோனா இப்போ இந்த நோட்டிஃபிகேஷன் கரண்ட் நோட்டிஃபிகேஷனில் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு, அதாவது three nine three five vacancies. கடந்த ஆண்டுகளில் இது குறைவு அப்படிங்கிற மாதிரி தேர்வு எழுதுனவங்களாம் ஃபீல் பண்ணிக்கிருந்தாங்க. இந்த சமயத்தில் நேத்திக்கு அந்த டிஎன்பிஎஸ்சியோட தலைவர் அவர் பிரபாகரன் அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த பேட்டியில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இது வந்து உத்தேச இதுதான் காலி பணியிடங்கள் தான், அதாவது மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு அப்படிங்கிறது வரப்போகிற காலங்களில், அதாவது கவுன்சிலிங் நடக்கிற தேதி வரைக்குமே இதே தகுதியில் என்னென்னலாம் போஸ்ட் வேக்கன்சிஸ் வருதோ அதுவும் இதில் சேர்க்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. மேலும் வேறு, அதாவது கால்ஃபார் பண்ணதுலேயே வேறு வேக்கன்சிஸ் இருந்தாலும் சேர்த்துருவோம். அதே மாதிரி டென்த்து குவாலிஃபிகேஷனில் கால்ஃபார் பண்ணாமல் வேறு போஸ்ட் இருந்தாலும் அதையும் இதில் சேர்ப்போம். ரெண்டு இதாக அவர் வந்து மைண்ட் பண்ணி சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இது வந்து ஒரு வரவேற்கத்தக்க நிகழ்வு தான். நேற்றுக்கு தான் நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டோம். மே முப்பத்தி ஒன்றாந்தேதி வந்து தமிழ்நாடு அரசு பணியில் கிட்டத்தட்ட இரு முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் பணியாற்றிய ஒரு எட்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு பேர் வந்து ஓய்வு பெற்றாங்க. அந்த வேக்கன்சிஸ் வந்து உடனடியே சேர்க்கணும் அப்படிங்கிறத போட்டிருந்தோம். ஏன் அப்படின்னா வேலைப்பளு அதிகமாகிட்டே இருக்குது அரசு பணியாளர்களுக்கு, பணியில் உள்ளவங்களுக்கும் சரி. அது அதனால் பார்த்திங்கன்னா மக்களுடைய மக்கள் தான் இதனால் பாதிக்கப்படுவாங்க. ஒரு வேக்கன்சிஸ் ஆள் இல்லை அப்படின்னா ஏற்கனவே வந்து ஒவ்வொரு இப்போ பணியில் உள்ள ஒவ்வொரு அரசு ஊழியருமே வேலைப்பளு ரெண்டு ஆள் சீட்டு மூணு ஆள் சீட்டை தான் சேர்த்து பார்க்குறாங்க. அந்த மாதிரி தமிழ்நாடு முழுவதும் இந்த மாதிரி பல்காக வந்து ரிட்டையர் ஆகினாங்கன்னா அந்த வேக்கன்சிஸை உடனே அப்பப்போ அந்தந்த ஆண்டே கா சேர்க்கணும். அதே மாதிரி நான் நடைமுறையில் இந்த இப்போ கால் ஃபார் நோட்டிஃபிகேஷன்ஸ் ப்ராசஸிங் போயிருந்தாலும் அதுலேயும் சேர்க்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம பேசியிருந்தோம். இந்த சமயத்தில் அவர் தலைவர் பிரபாகரன், அந்த டிஎன்பிஎஸ்சியோட தலைவர் பிரபாகரனுடைய இந்த அறிவிப்பு வந்து வரவேற்கத்தக்கதாக இருக்குது. இன்னமும் சொல்ல போனால் நான் எல்லாம் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இப்போ இருபது லட்சம் பேர் எடுக்கிறீங்க, இப்போ ஒரு ஐயாயிரம் போஸ்ட்டாக இருக்குது, கண்டிப்பாக one is to one is to three ரேஷியோவில் ஒரு பத்தாயிரம் பேர் எடுத்து கவுன்சிலிங் நடத்துகிறீங்க அப்படின்னா நான் என்ன சொல்லுவேன், அந்த வெயிட்டிங் லிஸ்ட்டையே கூட என்ன செய்யலாம், தொடர்ந்து அடுத்த நோட்டிஃபிகேஷன் வர வரைக்குமே போடலாம்.
இது ஒன்றும் அதாவது குரூப் ஃபோர் அப் எக்ஸாமினேஷன்ஸ் அப்படிங்கிறதுக்கு மாணவர்கள் வந்து ரெண்டு ஆண்டு மூன்று ஆண்டு தொடர்ந்து படித்து அல்லும் பகலும் வந்து இதுக்காக வந்து வேலை எதுக்குமே போகாமல் குடும்பத்தில் வந்து பொருளாதார நெருக்கடியை சமாளிச்சுக்கிட்டு பாதி பேர் பார்ட் டைம் வேலை பார்த்துக்கிட்டு பாதி பேர் Zomato, Swiggy, watchman, security, xerox கடை, இந்த மாதிரி பல கொரியர் கம்பெனி, இந்த மாதிரி பல இதில் நம்முடைய இளைஞர்கள் வந்து பார்ட் டைமாக வேலை பார்த்துக்கிட்டு குறிப்பாக ஜென்ஸை காட்டிலும் அது சாரி பெண்களை காட்டிலும் ஆண்களுக்கு வந்து அதிகமான அழுத்தங்கள் இருக்கும். பெண்களை பொறுத்தளவுக்கு அப்பா வந்து என்ன செஞ்சுருவாங்க அப்படின்னா பேரண்ட்ஸ் வந்து ஒரு கோச்சிங் கிளாஸில் அல்லது படிமா அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. பட் டிகிரி முடிச்சுட்டு தான் பெரும்பாலான தொண்ணூறு ச நூறு சதவீதமே வந்து டிகிரி முடித்த இளைஞர்கள் தான் இந்த மாதிரி தேர்வுக்கு தயாராகிறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து படிப்பு டிகிரி முடித்த உடனே அவங்க வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி குடும்பத்தில் ஒரு அழுத்தம் இருக்கும். வீட்டில் அக்கா தங்கச்சி இருப்பாங்க, அல்லது அப்பா வந்து ஓய்வு பெறக்கூடிய இதில் இருப்பார், பையன் படித்து முடிச்சோன்னே வேலைக்கு போவான் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்வத்தில் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் அந்த இளைஞர்கள் வந்து வேலைக்கு தயாராகையில் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய அழுத்தம் இருக்கும். அப்போ வந்து இந்த நம்முடைய பெற்றோர்களுக்கு வந்து பையன் தேர்வுக்கு தயாராகிறான், அந்த தேர்வு வந்து எவ்வளோ மெனக்கடணும், எவ்வளோ கஷ்டப்படணும், எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியாது. அவங்க காலேஜுக்கு போயிட்டு வரதான் அதை வந்து ஒரு படிப்பாக நினைப்பாங்க ஒழிய இது வந்து ஒரு டஃப்பான எக்ஸாமினேஷனு, இதுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும், நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியாது. கேட்டால் பையன் வந்து சும்மா தான் இருக்கிறான் அப்படின்னு தான் சொல்லுவாங்களே ஒழிய இது வந்து நம்முடைய அறியாமை தான் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சமூகத்தோட அறியாமை. ஸோ அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் இப்போ இளைஞர்கள் வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் படிக்கையில் இந்த மாதிரி வேக்கன்சிஸ் வந்து அதிகமாக கால்ஃபார் பண்ணி அதிகமாக வந்து என்ன செய்யணும் அப்படின்னா எடுத்து உடனே உடனே ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறதான் நம்முடைய கோரிக்கை. குறிப்பாக பொது பொதுவாக பல விண்ணப்பதாரருடைய கோரிக்கையுமே அதாக தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் இப்போ வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரம் இந்த வேக்கன்சி வந்து அதிகப்படும் அப்படிங்கிறது கண்டிப்பாக நாலாயிரம் ஐயாயிரமாக கூடும் அப்படிங்கிற மாதிரி கருத்துக்கள்லாம் வருது. அதை அதை ஊர்ஜிதப்படுத்துகிற மாதிரி தான் வந்து அவர் தலைவர் டிஎன்பிஎஸ்சியோட சேர்மன் வந்து நேற்றுக்கு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அதனால் இந்த தேர்வுக்கு தயாராகக்கூடிய இளைஞர்கள், விண்ணப்பதாரர்கள், மாணவர்கள் வந்து தொடர்ந்து நல்லா படிங்க, நல்லா சிவியராக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அதேமாதிரி குரூப் டூ குரூப் டூயோடைய தேர்வுமே வந்து அதோட நோட்டிஃபிகேஷன் வந்து ஜூலை பதினஞ்சாந்தேதி வரும்னு சொல்லி அந்த டிஎன்பிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சியோட ஷெட்யூலே போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கும் படிங்க, அதுக்கு எவ்வளோ வேகன்சி அப்படிங்கிறத அந்த நோட்டிஃபிகேஷன் தான் தெரியும். ஸோ அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இப்போயே நீங்கள் தயாராகிங்கன்னா கண்டிப்பாக பாஸ் ஆகிடலாம். இது வந்து ஒரு வரவேற்பத்தக்க ஒரு செய்தியாக நான் பார்க்குறேன். தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.